நேற்று வந்து வீடியோ எதுவும் எடுக்கல. ஏன்னா நேற்று சிவகாமி அவங்க மாமியாருக்கு வந்து தீபாவளிக்காக படைப்பாங்க, இறந்தவங்களுக்கு தீபாவளிக்கு முன்னாடி படைப்பாங்கல்ல, அது செஞ்சுருந்தாங்க. அதனால் நேற்று அங்கே தான் இருந்தேன். ஸோ அவங்க கூட இருந்ததுனால வீடியோ எதுவும் நான் எடுக்கல. அங்கே சாமி படைச்சிட்டு நைட்டு அங்கே சாப்பிட்டுட்டு நைட்டு வந்துட்டு அப்படியே நேற்று டே வந்து இப்படி தான் போயிடுச்சு. அங்கே வந்து எல்லாமே செஞ்சு படைப்பாங்க. நம்ம தீபாவளிக்கு என்னென்ன செய்வோமோ அதெல்லாம் சொயா உருண்டை, கரசோத்து, முட்டை பஜ்ஜி, மசால் வடை, உளுந்து வடை, அப்புறம் காலிஃப்ளவர், இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. அப்புறம் இட்லி, தோசை, கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே சாப்பிட்டு வந்து நைட்டு நேற்று நாளை முடிச்சாச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து பசங்களுக்கு தேங்காய் சாதம் செஞ்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்சாகவும் எடுத்து வச்சுருந்தேன். காலையில் வந்து தோசை சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி எதுவுமே போஸ்ட் போடல. யூஸ்வலாக இந்நேரத்துக்குலாம் 4-5 போஸ்ட் போட்டிருப்பேன் ஃபேஸ்புக்கில். இன்றைக்கி எதுவுமே எதுவுமே போஸ்ட் போடல. சொல்கிறேன் நான் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு வந்து மிக்சர் இருந்தது. நேற்று கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் நார்மலாக அப்படியே வச்சா ஸ்நாக்ஸாக வீட்டில் யாருமே சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி சைட் டிஷ்க்கு ஏதாவது கொடுத்தா தான் அது காலியாகும், இல்லாட்டி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இன்றைக்கி நான் சைட் டிஷ் எதுவும் செய்யலை, நமக்கும் வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சாதத்துக்கு அதையே வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொத்து முறுக்கு. இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும் தேங்காய் பாலில் செய்கிறதுனால. இப்போ தீபாவளிக்கு வந்து நிறைய பேர் வீட்டில் கூட இதை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நான் இது செஞ்சதில்லை, எனக்கு செய்யவும் தெரியாது. அதுக்கப்புறம் பட்டர் பிஸ்கெட்டு இதை வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு இந்த பலகாரம் செய்கிற வேலைலாம் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் எதுவும் செய்யலை, செஞ்சால் கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.